Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஐந்தாவது மாதமான மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மே மாதங்கிறது மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். கிரகங்கள்லேயே மிக முக்கியமான கிரகமாக கருதப்படக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சி இந்த மே மாதத்தில் நடக்க போகுது. அதனால் இந்த குரு பயிற்சி நடக்கிறதுனால இந்த மே மாதம் மிகவும் முக்கியமான மாதமாக சொல்லப்படுது. இந்த குரு பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து குரு பகவானால் மாறப்போகுது. குரு பகவானுடைய இருப்பிடம், அவருடைய பார்வை பலன் இதை பொறுத்து அந்தந்த ராசிக்காரங்களுக்கு மாற்றம் ஏற்படுவதனால அந்தந்த ராசிக்காரங்க இந்த குரு பயிற்சியில் குரு பகவானை சாந்தப்படுத்துகிற விதமாக ஒரு சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அந்த பரிகாரங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் நீங்கள் என்ன செய்ய முடியுங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு குரு பயிற்சி எப்போ நிகழுங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் அந்த இடத்துல இருந்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் மாற்றத்தை தரப்போகிறாரு. ஆக்சுவலி சனி பயிற்சி எந்த அளவுக்கு கிரக பயிற்சியில் முக்கியமான பயிற்சியாக பார்க்கப்படுதோ அதற்கு இணையாக பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி இந்த குரு பயிற்சியை சொல்லலாம். குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற பழமொழி நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுடைய வாழ்க்கைக்கு சுபமாக இருக்கிறதுக்கு மெயின் காரணமாக இருக்கிறவர் குரு பகவான் தான். குரு பகவான் நமக்கு சாதகமாக இருந்தால் நம்மளோட ஜாதகத்துக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குரு பகவான் நமக்கு பாதகமாக இருந்தால் அதனால் நமக்கு பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் குரு பகவான் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் கவனமாக இருக்கணும். அந்த வகையில் இந்த குரு பயிற்சியில் நம்மளோட ராசிக்கு என்னங்கிறத வந்து ஒரு வரியில் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரம் தெரிஞ்சுக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் குரு பயிற்சி வரத்துக்கு முன்னாடி குரு பயிற்சியுடைய பலனையும் பரிகாரத்தையும் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய பலருக்கும் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வருவதற்கு காரணமே குரு பகவான் என்று கூட சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு மெயின் காரணமாக இருப்பார். ஸோ குரு பகவானுடைய பயிற்சி வந்து அதனாலேயே ஜோதிடத்து மேலே அதிக நம்பிக்கையை கொண்டு வருது.
ஸோ ஜோதிடத்தில் வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு நம்பிக்கை வந்துடும். சரி வாங்க, என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அந்தந்த ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம். அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசி. இந்த குருமாற்றம் பதுங்கி கிடந்த உங்களை பிரபலப்படுத்துவதாகவும் வசதி வாய்ப்புகளை தருவதாகவும் அமைய போகுது. நீங்கள் இந்த குரு பயிற்சியில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, அறந்தாங்கியிலிருந்து 42 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்புன வாசலில் உள்ள சிவாலயத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி வணங்கணும். அப்புறம் படிக்க வசதி இல்லாத குழந்தைகளுக்கு படிக்க உதவினும். இது ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியில் உங்கள் ராசிக்கு சுபிட்சம் உண்டாகும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரிஷபராசி. இந்த குரு பயிற்சி ஆக மொத்தம் சற்று மன நிம்மதியை போக்கையும் ஆரோக்கிய குறைவையும் தந்தாலும் மற்றொரு பக்கம் ஓரளவு வளர்ச்சி தருவதாக அமைய போகுது. நீங்கள் இந்த டைம் பரிகாரமாக என்ன பண்ணுன்னா, கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி செல்லக்கூடிய வழியில் 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆலங்குடியில் உள்ள சிவாலயத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு நெய்தீபம் ஏற்றி வணங்கணும். அப்படி இல்லைன்னா பார்வையற்றவர்களுக்கு உதவணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், வீட்லேயும் நல்லது நடக்கும். அப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த குரு மாற்றம் அவ்வப்போது செலவுகளையும் பயணங்களையும் தந்தாலும் மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் தரக்கூடியதாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசியில தான் குரு வராரு. இதனால் பரிகாரம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, சென்னை பாடி திருவலயத்தில் உள்ள சிவாலயத்தில் வீரசன கோலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை அணிவித்து வணங்கணும். அப்படி இல்லைன்னா கட்டிட தொழிலாளிகளுக்கு உதவணும். இது ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமானது பெருகும். அப்புறம் அடுத்த ராசி கடகராசி. கடகராசிக்கு இந்த குரு மாற்றம் ஒதுங்கி ஒடுங்கியிருந்த உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதோடு சமூகத்தில் உங்களுக்குன்னு பெரிய அந்தஸ்தை தருவதாக அமைய போகுது. நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணுன்னா, சென்னை பூந்தமல்லியிலிருந்து தக்கோலம் செல்லக்கூடிய வழியில் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இளமையங்காட்டூரில் உள்ள சிவாலயத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையில நெய்தீபம் ஏற்றி வணங்கணும். அப்படி இல்லைன்னா பழைய பள்ளிக்கூடங்களை புதுப்பிக்க உதவுகணும். இது ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா வெற்றிகள் தொடரும். நெக்ஸ்ட் சிம்ம ராசி. சகிப்புத்தன்மையோடு நாவடக்கத்தோடு செயல்பட்டால் இந்த குரு பயிற்சி ஓரளவு நன்மை தருவதாக உங்கள் ராசிக்கு அமையும். நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணுன்னா, கும்பகோணம் அருகே உள்ள தரசுரம் எனும் ஊரில் ஜரதீஸ்வரர் ஆலயத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி வணங்கணும். இல்லைன்னா வாய் பேச முடியாமல் காது கேட்காதவர்களுக்கு உதவணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது தடையே இல்லாமல் நடக்கும். அப்புறம் கன்னிராசி.
கன்னிராசிக்காரங்களுக்கு மொத்தம் பலவித பிரச்சனைகளும் வாடி வதங்கி போயிருந்த உங்களுடைய வாழ்வில் வசந்தத்தை உண்டாக்குவதாக இந்த குரு மாற்றம் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, வேலூர் மாவட்டத்தில் அரக்கோணம் பேரம்பாக்கம் செல்லக்கூடிய வழியில் உள்ள தக்கோலம் என ஊரில் உள்ள சிவ ஆலயத்தில் உட்கொடி ஆசானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையில அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வணங்கணும். இல்லைனா மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு உதவணும். இது ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா வெற்றியானது உங்களோட ராசிக்கு கெட்டோ. அப்புறம் துலா ராசி. உங்களோட ராசிக்கு இந்த குரு மாற்றம் வேலை சுமையும் ஒரு வித படப்படப்பையும் தரும். மற்றொரு பக்கம் வெற்றியையும் உற்சாகத்தையும் அள்ளித்தரும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி அமையும். நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, தஞ்சாவூர் திருகாவூர் செல்லக்கூடிய வழியில் உள்ள தென்குடி திட்டை எனக்கூடிய ஊரில் உள்ள சிவாலயத்தில் ராஜகுருவாக அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில கொண்டமாலை சாத்தி வழிபாடு செய்யணும். இல்லைனா மனநல பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உதவணும். இது ரெண்டில் ஏதாவது செய்தீங்கன்னா தடைகள் உடையப்படும். அப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு மாற்றம் பிரச்சனைகளாலும் சிக்கல்களாலும் முடங்கி கொண்டிருந்த உங்களுக்கு இனி தொட்டதெல்லாம் துலங்க வைப்பதோடு பணவரவையும் தருவதாக அமையும். நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீ பெரம்பத்தூர் வட்டத்தில் ஏரையூர் எனக்கூடிய ஊரில் உள்ள சிவாலயத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அப்படி இல்லைன்னா செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு உதவணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்தீங்கன்னா வசதிகள் பெருகும். அப்புறம் தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி வந்து உங்களை இமேஜை ஒரு படி குறைத்தாலும் உடல்நலக்குறைவையும் தரும். ஸோ சகிப்புத்தன்மையாலும் சாதுரியமான பேச்சாலும் ஓரளவு முன்னேற வைக்கும். நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, தேனி மாவட்டம் குச்சனூர் எனக்கூடிய ஊரில் உள்ள சிவாலயத்தில் யானை வாகனத்தோடு ராஜதோரணியில் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ ராஜயோக தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை சாத்தி வணங்கணும். அப்படி இல்லைன்னா நலிவடைந்த விவசாயிகளுக்கு உதவுகணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்தீங்கன்னா வெற்றிகள் தேடி வரும். அப்புறம் மகர ராசி. உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் எதிர்பாராத திடீர் யோகங்களையும் செல்வ செழிப்பையும் அந்தஸ்தையும் நீங்கள் கண்டிப்பாக குருவால் பெற போகிறீங்க. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகில் உள்ள பட்டமங்கலம் எனக்கூடிய ஊரில் உள்ள சிவாலயத்தில் வீட்டிருக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அப்புறம் பழைய கோயிலை புதுப்பிக்க நீங்கள் உதவணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்தீங்கன்னா நினைத்தது தடையே இல்லாமல் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் உங்களுக்கான பரிகாரம். நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசிக்கு இந்த குரு பயிற்சியானது வேலை சுமையும் பண பற்றாக்குறையும் தரும். அப்படி இருந்தாலும் ஓரளவு உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதாக உங்களுக்கு அமையும். உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சென்னை திருவொற்றியூரில் வீட்டிருக்கக்கூடிய ஸ்ரீ வடிவுடையம்மன் ஆலயத்திற்கு முன்பு உள்ள ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி வணங்கணும். அப்படி இல்லைன்னா சாலையோர வசிப்பவர்களுக்கு உதவணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு சுபிட்சம் உண்டாகும். அதனால் இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து பலன் பெறுங்க.
நெக்ஸ்ட்டு மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு மாற்றம் சின்ன சின்ன அலைச்சலையும் செலவுகளையும் தரும். அப்படி இருந்தாலும் உங்களை தொடர்ந்து வெற்றி பாதையில் பயணிக்கிறதுக்கு உதவியாக அமையும். நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணுன்னா, தஞ்சாவூர் திருகாவூர் வழியில் உள்ள தென்குடி திட்டையில் உள்ள சிவாலயத்தில் ராஜகுருவாக அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி வணங்கணும். அப்படி இல்லைன்னா அநாத ஆசிரமங்களுக்கு உதவணும். இது ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையும். அதனால் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்து பலன் பெறுங்க. அவ்வளோதாங்க. இந்த குரு பயிற்சியில் உங்களோட ராசிக்கு குருவால் என்ன நடக்குங்கிறத ஒரு வரியில் சொல்லிட்டேன், என்ன பரிகாரம் பண்ணுங்கிறதையும் சொல்லிட்டேன். தயவு செய்து இந்த குரு பயிற்சி மே 14ஆம் தேதி வரப்போகுது. மே 14ஆம் தேதிக்கு பின்னாடி நீங்கள் ஏதாவது ஒரு நாள் பரிகாரம் செய்து குருவுடைய அருளை பெற்றுக்கோங்க. நீங்கள் பார்த்து இதை பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு உங்களும் செய்து பயனடையட்டும். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.